தமிழ் சங்க இலக்கியத்தில் என்றும் அழியாத ஒளியாக திகழும் படைப்பு அகநானூறு. எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றான இது மொத்தம் 400 அகப்பாடல்களைக் கொண்டு தமிழர் வாழ்க்கையின் உள் உணர்ச்சிகளை கலைநயத்துடன் வெளிப்படுத்திய ஒரு மாபெரும் தொகுப்பு. அகம் என்பது மனித மனத்தின் உள்ளார்ந்த உலகம். அதனால் அகநானூறு பாடல்கள் காதல், உறவு, மனக்கலம், பிரிவு, மீளிணைதல் போன்ற மனித உணர்வுகளின் நுண்ணிய அசைவுகளைக் காட்டுகின்றன. இந்த பாடல்கள் ஒரு கதையை மட்டும் சொல்லவில்லை. அந்த காலத்து மனிதர்களின் மனதையும் அவர்களின் உணர்ச்சி உலகத்தையும் நமக்கு நேரடியாக உணர்த்துகின்றன. அகநானூறு பாடல்கள் தமிழின் 5 திணைகளில் எழுதப்பட்டுள்ளன. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் மற்றும் பாலை. ஒவ்வொரு திணையும் ஒரு தனித்த இயற்கை நிலத்தையும் அதனை சார்ந்த காதல் நிலையையும் சித்தரிக்கிறது. குறிஞ்சியில் இரகசிய காதல் சந்திப்பு, முல்லையில் காத்திருக்கும் நிகழ்ச்சி, மருதத்தில் தம்பதியரின் கருத்து வேறுபாடுகள், நெய்தலில் பிரிவின் வலி, பாலையில் மிகுந்த துயரத்துடன் கூடிய பிரிவு பயணம். இவை அனைத்தும் மனித உணர்வுகளை இயற்கையுடன் இணைத்துக் கூறும் அற்புதமான காட்சிகளாக அமைகின்றன. அகநானூறை 14 5க்கும் மேற்பட்ட புலவர்கள் இயற்றியுள்ளனர். அவர்களில் பரணர், கபிலர், ஊருத்திருங்கண்ணார், நடுமாணிக்கன், ஒட்டக்கூத்தன் போன்ற பலரும் இடம்பெறுகின்றனர். இவர்கள் அனைவரும் தங்கள் காலத்தின் சமூக அமைப்பு, வாழ்க்கை முறை, நெறிமுறைகள், காதல் உணர்வுகள் ஆகியவற்றை மிக நுணுக்கமாக பதிவு செய்துள்ளனர். கிமு 300 முதல் கிபி 300 வரை பரவிய சங்ககால வாழ்வை புரிந்து கொள்ள அகநானூறு ஒரு திறந்த கண்ணாடி போல செயல்படுகிறது. அந்த கால மனிதர்கள் எப்படி நேசித்தார்கள், எப்படி துயரங்களை தாங்கினர், எந்த சூழலில் வாழ்ந்தனர், இயற்கையை எப்படி உணர்ந்தனர், இவைகளுக்கெல்லாம் அகநானூறு தெளிவான வரலாற்றுச் சான்றுகளாய் உள்ளது. இலக்கிய ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் அகநானூறு தமிழின் பெருமையை உலகுக்கு எடுத்துரைக்கும் நூல்களில் ஒன்றாக திகழ்கிறது. இன்றோடும் இந்த பாடல்கள் காதல் இலக்கியத்தின் உச்சமாகவும் தமிழ் பண்பாட்டின் சின்னமாகவும் கருதப்படுகின்றன.